வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய குழுவினரோட போய் ஜனாதிபதியை சந்தித்து இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பற்றி பேசியிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக புத்தர் சிலை விவகாரம் ஒரு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் ஒரு ஒரு தடை உத்தரவை வழங்கி இருக்கிறது என்ற செய்தி ஒன்றையும் கிடைக்கக்கூடிய இருக்குது, அதையும் பார்க்கலாம். அடுத்ததாக ஒருவர் வந்து வன்மத்தை கக்கி இருக்கிறார். அவர் வழமை போல ஒரு வன்மத்தை கக்குறவர் தான். அவர் உங்களுக்கு தெரியும், ஞானசார தேரர் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தபிக்கு அவர் தன்னுடைய வன்மத்தை இன்றைய கக்கி இருக்கிறார். அது ஒரு செய்தி. இந்த மூன்று செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய கருத்து பற்றின உங்களுடைய எண்ணங்களை பின்னூட்டத்தில் உங்களுடைய பகுதியில் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்தியை பார்க்கலாம். தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் இன்றைக்கு வந்து வெளியில சொல்லுறார், தான் என்னென்ன கதைச்சு போட்டு வந்த முழுவதையும் சொல்லாவிட்டாலும் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ஜனாதிபதியுடன் தாங்கள் இதை பற்றி நிறைய விடயங்கள் பற்றி கலந்து ஆலோசித்ததாகவும், சில விடயங்களை ஜனாதிபதி ஒத்துக்கொண்டதாகவும், சில விடயங்களுக்கு ஜனவரி மாதத்துக்கு பிறகு இந்த மாகாண சபை தேர்தல் போன்ற விடயங்களை வைக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும் சுமந்திரன் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார். சுமந்திரன் போய் ஒரு அரசியல் செய்துட்டார் என்றுதான். வேற இப்படி தான் அரசியல் என்றால் இப்படித்தான் ஒன்று நடக்கும் நடக்காம இருக்கும், ஒரு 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 ரன்னிங்கில் போய் கொண்டிருக்கும். அப்படியே சுற்றுவட்டத்தில் அவர்கள் தங்கள் தங்களுடைய அரசியலை தாங்கள் தக்க வைக்கிறதுக்கு செய்து கொண்டிருக்கல மீன் தூண்டில் போட்டு மீன் பிடிச்ச மாதிரி எங்கேயாவது ஒன்று அம்பிட்டு போவோம், மற்றது சிலது இதைய கவ்வி கொண்டு மீன் போறதும் போற மாதிரியும் சில விடயங்களை கொண்டு போய் கொடுக்குற தகவல்களை வாங்கி போட்டு அப்படியே போறதும் இருக்குது. சில விடயங்கள் அப்படியே திரும்பி கிடைக்கும், பெறுபவர்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுல சுமந்திரன் பேசிக்கொண்டது தன்னுடைய அரசியலை தக்க வைக்க வேணும் என்றதையும் தமிழரசு கட்சியில் ஒரு முன்னணியில் உள்ள ஒரு ஆளாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்றதுக்குமாக அவர் செய்கிறார். சரி, அவர் செய்யட்டுக்கும். அவருடைய கடைசி கால அரசியல் வாழ்க்கை இன்னும் ஒரு ஐந்து வருடங்கள் இன்னொரு தேர்தலில் நின்று தோத்து போனார் என்று சொன்னால் எப்படி என்றாலும் இந்த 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 காலம் இந்த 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 காலம் அப்படியே மாற்றி விட்டுடும். வேறு யாரையும் இன்னொரு ஆளை கொண்டு வாருங்க, ஐயா நீங்கள் இருந்து பிரயோசனம் இல்லை என்று சொல்லி மாத்திடும். இல்லை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்கா இப்படித்தான் ஐக்கிய தேசிய கட்சியை ஒரு வருடையும் விடமாட்டேன் விடமாட்டேன் என்று சொல்லி கட்சியில உள்ளவர்கள் எல்லாம் பிரிஞ்சு போய் கடைசியாக தனியே ஐக்கிய தேசிய கட்சியை வச்சு கொண்டு ரணில் விக்ரமசிங்கே ஒரு ஆள் இருந்து கொண்டு தோத்து போனவராக இருக்கிற மாதிரி தான் சுமந்திரனுடைய நிலைப்பாடும் வரும் என்றுதான் நான் நினைக்கக்கூடியதா இருக்குது. அடுத்த செய்தியாக திருகோணமலையில உள்ள ஒரு நீதிமன்றம் ஒன்று அந்த புத்த விகாரையை பற்றின ஒரு விடயத்தை பற்றி ஆராய்ஞ்சிருக்குது. ஆராய்ஞ்சு விசாரிச்சு ஒரு ஒரு தடைக்கால உத்தரவு விதிக்கப்பட்டிருக்கு. அதுல மேற்கொண்டு புதுப்பித்தலோ அல்லது கட்டிட வேலைகளையோ ஒன்றையும் புதுசாக செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் மேற்கொண்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு தடை உத்தரவை பிறப்பிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. இது அரசாங்கத்தினுடைய ஒரு பிரஷரா இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த நுகேகொடை போராட்டம் இருபத்தி ஓராம் தேதி வருகுது. நுகேகொடை போராட்டத்தை வச்சு இவங்கள் அரசியல் செய்வார்கள், எதிர்கட்சிகள் அரசியல் செய்வார்கள் என்று சொல்லி அனுரகுமார திசநாயக்காவுக்கும் அவருடைய கட்சியில் உள்ளவர்களுக்கும் தெரியும். அதோடு அவைகளுடைய புலனாய்வு துறையினரும் அவருடைய உளவுத்துறையினரும் எல்லாம் விசாரிச்சு கொண்டிருப்பினும் எவ்வளவு எவ்வளவு சனம் போகும், என்னென்ன நடக்க போகுது, எங்க இங்கிருந்து அணி திரட்ட போறாங்க, எப்படி எப்படி எல்லாம் செய்ய போறாங்கன்னு சொல்லி இந்த உளவுத்துறையிலும் எல்லாம் கண்கொத்தி பாம்பாக பார்த்து கொண்டிருக்கும். அந்த நேரத்துல இந்த இந்த இன்னும் இருபத்தி ஓராம் தேதி இந்த பொதுக்கூட்டத்தையோ அல்லது அந்த பேரணியை ஒரு மாதிரி பிசு பிசுக்க பண்ணிட்டால் பேந்து இந்த திருகோணமலை பற்றிய விடயத்தை பார்க்கலாம் என்று சொல்லி சுமந்திரன் இன்றைக்கு வந்து சொல்றார். அவரும் வந்து அதுல புத்த ஒரு விகாரி ஒன்று இருந்ததுதான் என்று சொல்லி சொல்றார். பக்கத்துல இருந்த அவர் அப்படித்தான் நெடுக அப்படித்தான் கதைப்பார். எந்த இடத்துல போனாலும் அரசாங்கத்துக்கோ அல்லது அவர்களுக்கு நூகாம கதைக்கிற மாதிரி தான் கதைப்பார். அவர் சொல்றார் அதுல பக்கத்துல இருந்த மாதிரி இருக்கு, அந்த இடத்துல இருந்தா தெரியல எனக்கு, குறிப்பிட்ட அதே இடத்துல இருந்தா தெரியல, அங்கே எனக்கு பக்கத்துல ஒன்று இருந்தது என்று சொல்லி சொல்றார். உண்மையாயும் இருக்கலாம், அப்படி இப்படித்தான் அவர் சொல்றார். அதில் அல்லது அதை சொல்லாமலுக்கு இருக்கலாம், இது புதிதாக சட்டவிரோதமாக வைத்தது இடம் என்று சொல்லி சொல்லப்படுது. பக்கத்துல இருந்த புத்த விகாரி ஒன்று இருந்ததுன்றது அதுல கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய தேவையில்லை. கொண்டு வந்து சேர்க்கைகள் என்ன மாதிரி என்று சொன்னால், ஓ அதுல போய் ஒரு ஒரு மைலுக்கு பக்கத்துல ஒரு புத்த விகாரை இருக்குது, அதுக்கு மிஞ்சாலதான் கிட்டத்தான் என்று சொல்றது என்று சொல்லி சொல்லைகளே அது என்னென்றால் நோகாமலுக்கு சொல்ற மாதிரியும் அரசாங்கத்தில் உள்ள அல்ல சிங்களவர்களை ஒரு கதிய நிலைக்கு உள்ளாக்க வேண்டாம் அல்லது எதிர்ப்பு சம்பாதிக்க வேண்டாம் என்ற மாதிரியான கழுவின மீன்ல நழுவின மீன்ல மீன் மாதிரியான வேலைகளை செய்கிறவர் தான் சுமந்திரன். சரி, என்னென்றாலும் அவர் தன்னுடைய அரசியலை செய்து போட்டு போட்டார். இன்றைக்கு ஒரு நீதிமன்றம் ஒரு தடை உத்தரவையும் வழங்கி இருக்கிறது என்று சொல்லி பார்க்கல இன்னும் ஒரு வன்மத்தை கக்கக்கூடியவராக இருக்கிறது இந்த ஞானசார தேரர். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் இந்த புத்த பிக்குகள் தங்களுக்கு கட்டுக்கடங்காத கட்டு கட்டுப்பாடற்ற அதிகாரம் தங்களுக்கு இருக்குது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அந்த அரசியல் அமைப்பு சட்டத்திலே அந்த ஒன்பதாவது சரத்திலே அந்த இடத்தை அந்த வேரை புடுங்கி விட்டால் ஒழிய இல்லாட்டி அவர்கள் அதை வச்சுக்கொண்டு இந்த நாட்டை நல்லா இருக்கப்பட மாட்டினோம். அவர்கள் வந்து தமிழர்களுக்கு மட்டும் எதிர்ப்பில்லை, அரசியல் செய்கிற ஜனாதிபதியாக இருக்கிறவர்கள், பிரதமராக இருக்கிறவர்கள் தங்களுடைய சொல்லுக்கு கேள்வி சொன்னா அவர்களுக்கும் எதிராகத்தான் நிற்கிறீர்கள். அவர்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் இந்த நாட்டில புத்தர் அந்த புத்த பிக்குகள் தான் முன்ன முதன்மையானவர்கள், அவர்களை கேட்டுதான் எல்லாம் செய்யணும்னு சொல்லி இன்றைக்கும் அவர் அதைத்தான் சொல்றார். கட்டுக்கடங்காத அதிகாரம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி அதை ஒரு தமிழர் தரப்புக்கு சொல்ற மாதிரி சொல்லப்படுது. அது சில பேர் சொல்லி தமிழரசு கட்சியை சொல்றாருன்னு சொல்லி அவர் தமிழரசு கட்சிக்கு சொல்லல, தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு நோக்கி அதை சொல்றார் என்ற மாதிரி இன்றைக்குள்ள அவர் என்னென்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் இந்த இலங்கையில உள்ள தமிழர்களுக்கான ஒரு பெரிய கட்சியாக இருந்திருக்குது. அதிலே ஒரு தாய் கட்சியாக தமிழரசு கட்சியும் இருக்குது, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இருக்குது. எல்லாரும் சேர்ந்த நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவில் சொல்றோம், இங்க வந்து எங்களை கட்டுப்படுத்துற அதிகாரம் உங்க உங்கள் ஒருத்தருக்கும் கிடையாது, ஜனாதிபதிக்கும் கிடையாது, ஒருத்தருக்கும் கிடையாது. எல்லா அதிகாரமும் எங்களுக்கு தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளாக, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு கட்டுப்படுத்துற அதிகாரம் இருக்குது. இந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் ஐந்து ஆண்டுகள், சில வழி அதுவும் இல்லை, தோத்து போனா அதுவும் இல்லை, ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் உங்களுக்கு அதிகாரம், எங்களுக்கு அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்றார். இதுல ஒருவர் மட்டுமில்லை, இதுல கணக்க தேரர்கள் இருக்கணும், ஒரு அஞ்சாறு பேர் இருக்கணும் இதுல முக்கியமான ஆட்கள். அதுல ஞானசார தேரர் ஒருவர், மற்ற அம்பிட்டிய சுமண ரத்ன தேரர் என்று சொல்லி ஒரு ஒரு ரவுடி தேரர் ஒருவர் இருக்கிறார். அத்துரகிலிய ரத்ன தேரர் என்று சொல்லி அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தார். அவர் கோர்ட்ஸ்ல நீ நீதிமன்ற வழக்குகள், மறியல் அப்படி இப்படி எல்லாம் போன. அதே போலதான் இந்த ஞானசார தேரருக்கும் நீதிமன்றம் ஒரு ஜெயில் தண்டனை வழங்கினது. அதிலிருந்து பேருந்து பிறகு அவர் விடுபடுத்து கொண்டு போய் வெளியில வந்து நின்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இவர்கள் எல்லாரும் எங்க கடும்போக்காக தமிழர்களுக்கு எதிரான அரசியல் செய்கிற கட்சி எங்க இருக்குதோ அந்த கட்சிக்கு பின்னாலே போய் நிக்கணும், அந்த நிப்பனும். அதுல பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ராஜபக்சவுடைய கட்சி தான் தங்களுக்கு புகலிடமாக ஒரு நல்ல கட்சியாக இருக்கும். ஏனென்றால் இந்த விடுதலை புலிகளின் போராட்டத்தை அடக்கி ஒடுக்கின கட்சி என்று சொல்லி ஒரு ஒரு பேர் மக்களுக்கு, இந்த கிராம மக்களுக்கு இருக்கிறதால அந்த த அந்த தகமையை வச்சுக்கொண்டு மற்றது கொஞ்சம் கடும்போக்காக இருப்பார் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சிக்கு பின்னுக்கு தான் இந்த தேரர்கள் நிக்கணும். நேற்றைய தினம் ராஜபக்சவுடைய பிறந்த நாள் விழாவின் போது விழுந்து விழுந்து நாமல் கவனிக்கிறார், சாப்பாடு போட்டு கவனிக்கிறது எல்லாம் இந்த அம்பிட்டிய சுமண ரத்ன தேரரை சுத்தி சுத்தி நிற்கிறதாக இருந்தது. மற்ற தேரர்களுக்கும் கவனிக்கிற மாதிரி தான் எல்லாம் நடந்து கொண்டதாய் காணக்கூடிய இருந்தது. இந்த ஞானசார தேரர் நேற்று சொன்ன வன்மம் வந்து என்ன மாதிரி என்று சொன்னால், எங்களை நீங்கள் எவராலும் கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்ற சொல்லு தமிழர் கட்சிகளுக்கு சொல்ற மாதிரி சொல்லி இது ஜனாதிபதி வரைக்கும் இந்த கருத்தை அவர் அவர் விடுறார். இந்த இந்த இப்படித்தான் நாங்கள் இருந்து கொள்வோம், எங்களை மீறி இங்கே ஒன்றுமே இல்லை என்று சொல்றார். இந்த இதை கணக்க பேர் பேர் சொல்லிட்டு நம்ம இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருந்து இவர்களுடைய அதிகாரங்களை கொஞ்சம் குறைத்தால் ஒழிய இந்த இலங்கையை கொண்டு நடத்த முடியாது. இப்ப நவீன யுகமாக இது எழுபது எண்பதுகள்ல இதுகள் நடந்திருந்தா பரவாயில்லை, ஓரளவுக்கு போயிருக்கலாம். இப்ப இந்த சர்வதேச மட்டத்துல ஒரு நாடாக அல்லது ஒரு ஒரு நாகரிகமாக நாடாக நட மிளிர வேணும், அப்படி போகணும் என்று சொன்னால் இந்த தேரர்கள் இந்த காட்டுமிராண்டிகளை எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி ஒரு கீழுக்கு வச்சுட்டு அரசியல் அதிகாரம் அரசாங்கத்துக்கு கொண்ட அதிகாரம், அரசாங்கங்கள் இங்க நீதிமன்றம் போலீஸு அப்படி இப்படி அந்த சிவில் நிர்வாகங்கள் எல்லாத்துக்கும் முன்னுரிமை கொடுத்து இவர்களை வேணுமென்றால் கௌரவமாக ஒரு ஆட்களாக வச்சிருக்கலாமே தவிர அரசியல் தலையீடு அற்றவர்களாக இல்லாம விட்டா இல்லாமல் வச்சிருந்தால் இவர்களை வச்சு கொண்டு இந்த இலங்கையில ஒன்றுமே செய்ய முடியாதுன்றதுதான் கூத்தாடிவட்டையினுடைய கருத்தாக இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த கருத்துடன் இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Koothadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுடைய எண்ணங்களை, இந்த செய்தி பற்றிய உன் உங்களுடைய எண்ண கருத்துக்களை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து விட்டு கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.